வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் அடியேன் பாட, குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்கள். இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோம் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வை எழுப்பி குறித்து எனை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். இன்று நமக்காக அருமையானதொரு அஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் தமிழிலே.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஆழ்ந்த பஞ்ச இந்திரிய தவத்தை நமக்கு வழிநடத்திய அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துகளும். தொடர்ந்து ஞான களஞ்சிய கவிக்கான பொருள் விளங்குவோம். இன்றைய கவி கருமைய தூய்மை அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய கவிகளில் ஒன்று. ஒரு இந்த பாடலை வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டா, ஒரு உதாரணமா பார்த்தோம்னா, நம்ம வீட்டுல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். எங்க இருந்து நாம தொடங்குவோம் அந்த பணியை அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கே அதிகமான வேண்டாத விஷயங்கள் இருக்கிறதோ அங்க இருந்துதான் தொடங்குவோம். இப்ப கருமைய தூய்மை என்பதும் அப்படித்தான். அது எந்த அளவுக்கு தூய்மை கெட்டு இருக்கு, எதனால் தூய்மை கெட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அத தூய்மை செய்வது சுலபம். நம்ம பிறந்தது முதல் நம்ம அதற்கு முன்னாடி இருந்து நம்முடைய பல தலைமுறைகளாக உள்ள அத்தனை பதிவுகள் இருக்கு. மகரிஷி சொல்றாங்க இல்லையா, முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையில் உன் செயல் பதிவனைத்தும் உண்டு, பின்னை நீ புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு. அப்ப இந்த அத்தனை பதிவுகளும் இந்த கருமையத்துல எப்போதும் பதிந்திருக்கு. அப்ப அதனுடைய தூய்மைக்கு ஒப்பதான் மனிதனோட உயர்வுன்னு வள்ளுவர் சொல்றார். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ஏன்னா இந்த இடத்துல மனம் அப்படிங்கிறதும் உள்ளம் என்பதும் எப்படி வித்தியாசப்படும்னு நமக்கு மகரிஷி வந்து குறிப்பிட்டு விளக்கி சொல்லியிருக்காங்க. எட்டு சிறப்பு இயக்கங்கள் இருந்தால்தான் சீவன் அப்படின்னு சொல்லும் போது அதுல மனம் என்ற ஒன்றும் குறி குறிப்பிடுறாங்க, அடுத்தது உள்ளம் என்ற ஒன்றையும் குறிப்பிடுறாங்க. அந்த உயிர் துகள்ல பதிந்து அது ஆன்மாவாக இருக்கிறதே அதை தான் உள்ளம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த உள்ளம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் மனிதனுடைய தூய்மை.
சாதாரணமா இத மனதினுடைய தூய்மையாக நாம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிறவியில இந்த உடல் என்கின்ற அடையாளத்துல இந்த மனம் பெறுகின்ற அனுபவங்களை தான் நம்ம பிராரப்த கர்மமாக ஆக்காமிய கர்மமாக நமக்குள்ளே விதைத்து வைக்கிறோம். ஆனால் அந்த உள்ளம் என்பதுல இருக்கக்கூடிய பதிவுகளை பார்த்தோம்னா அது பின்னோக்கி பல விஷயங்களை தொடர்ந்து இருக்கு. அத்தனை பதிவுகளும் நமக்குள்ளே இருக்கு. அப்ப அத தூய்மை செய்வதற்கான வழிமுறையும் எதனாலெல்லாம் தூய்மை கெடுகிறது அப்படிங்கிறதையும் மகரிஷி குறிப்பிடுறாங்க. இந்த கருமையத்தை ஒரு கருமைய கனி அப்படிங்கிற தலைப்புல எப்படி இந்த பதிவுகள் தான் நம்முடைய பிறவிக்கு காரணம் அப்படிங்கிறத ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. எந்த செயலா என்றாலும், எந்த கர்மங்கள் அப்படின்னா செயல் இல்லையா, கர்மங்கள் எதுவெனினும் காந்தாலை ஆற்றலாய் கருமையத்துள் வைப்பாய் கலந்து இருப்பாக்கிவிடும். நாம ஐந்து புலன்கள் மூலம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அது காந்த அலை இயக்கமாக கருமையத்துக்குள்ளே ஈர்த்து சுருக்கி இருப்பாக வைக்கப்பட்டு விடும். கருமையங்கள் தூய்மையானதா இருந்தா கர்மங்கள், நம்ம செய்யக்கூடிய செயல் மகரிஷி சொல்ற அந்த ஒழுக்கம் என்கின்ற அந்த சாமியத்துக்கு உட்பட்டு யாருக்கும் துன்பம் தராத வகையில் இருக்குமே ஆனால் அங்கே கருமையம் தூய்மையாகும் இல்லையா? தூய்மைதான் அங்க போய் சேருது, அதனால் தூய்மையாகும். களங்கம் எனில் அதற்கு ஒப்ப கருமையம் கேடுறும். எந்த அளவுக்கு தூய்மை இல்லாத செயல்களை சேர்க்கிறோமோ அந்த அந்த பத சதவிகிதம் அளவுக்கு அங்கே கருமையம் கருமையம் தூய்மை இழந்துவிடும். கருமைய கர்மத்தால் கருமையம், கருமையத்தால் வாழ்வு. எவ்வளவு அழகா குறிப்பிடுறாங்க பாருங்க. பிறவி தொடரும் காரணம் என்னங்க? நாம செய்யக்கூடிய செயல்களால் கருமையத்துல பதிவுகள், அந்த பதிவுகள்ல இருக்கக்கூடிய தன்மைக்கு ஏற்ப திரும்ப திரும்ப பிறந்து கொண்டு இருக்கிறோம். கருமையத்தால் வாழ்வு. கருத்தொடராய் பல லட்சம் காந்தத்தால் நீண்டிடும். சரி, எப்படி நீண்டிடும் அப்படிங்கிறது கூட ஒரு இடத்துல மகரிஷி இன்னொரு பாடல்ல குறிப்பிடுறாங்க. மனிதனுக்கு எப்படி பிறவி தொடர்கிறது? மனிதனுக்கு பிறப்பு தொடர் தன்னை தேரா மாயையால் வினை பதிவால் கடல் போல நீளும். தயார்னு தெரிந்து கொள்ள வேண்டிய காரியத்திற்காக பிறப்பிக்கப்பட்ட மனிதன் அதை மறந்து இன்ப துன்ப அனுபவங்கள்ல ஆழ்ந்து போய் அந்த மாயையில சிக்கிக்கொண்டு அதனால் செய்யக்கூடிய செயல்களின் வினைப்பதிவு. தன்னை தேரா மாயையால் வினைப்பதிவால் எப்படி கடல் போல நீண்டு கொண்டே இருக்கும். எப்படி நீளும்? கனிவுடைய கர்மத்தால் வித்தின் மூலம் கருவுருவாய் குழந்தைகளாய் தொடர்வது ஒன்று. ஒரு வழி அப்படின்னு சொல்றாங்க, நாம செய்த கர்மத்தின் விளைவை நாம செய்த தவறுகளை சிலுவை போல சுமக்கிறதுக்காக குழந்தைகளாக கரு உருவாய் தொடர்கின்ற வழி ஒன்று. இன்னொரு வழி என்ன சொல்றாங்க, அந்த அடுத்த தலைமுறை இல்ல, குழந்தைகள் இல்ல அப்படின்னா இனி உடலை விட்ட பின்னர் எஞ்சி உள்ள வினைப்பதிவுக்கு ஒப்ப வாழும் தனி மனிதனுடன் இணைந்து தான் தூய்மை பெறுகின்ற தொடர் மற்ற ஆகும். அப்ப இது குழந்தை இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும், இல்லாதவங்களுக்கும் பொருந்தும். இந்த இரண்டாவது கண்டிஷன். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா குணங்களும் நம்முடைய குழந்தைகள் வழியாகத்தான் சென்று அது செயலுக்கு வந்து தூய்மை அடையணும்னு சொல்ல முடியாது. யாரிடம் இருக்கிறதோ அந்த ஒத்த மனிதரிடம் எப்போ இனி உடலை விட்ட பின்னர் எஞ்சி உள்ள வினைப்பதிவுக்கு ஒப்ப வாழும் தனி மனிதனுடன் இணைந்து தான் தூய்மை பெறுகின்ற தொடர் மற்ற ஆகும். அப்ப ஏதோ ஒரு வழியில அந்த கருமைய பதிவுகள் செயலுக்கு வந்து அது பூஜ்ஜியமாக கருமையத்திலிருந்து அந்த எல்லையற்ற இறைநிலையாக மாறி களங்கம் கழிந்து தூய்மை அடைந்தால்தான் அது தன்னுடைய நிலையை சென்று அடைய முடியும். அது வரைக்கும் அது யார் கூட எல்லாம் இணைந்து செயலுக்கு கொண்டு வரணுமோ அதை செய்து கொண்டே இருக்கும். அப்ப இத்தனை விஷயங்கள் இருக்கு இந்த கருமையத்துல. இதுல நாம பாக்குறது நேர்மறையான பக்கத்தை பார்க்கும்போது இப்ப மகரிஷி போன்ற மகான்கள், வள்ளலார், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு அவங்க எல்லாம் ஒரு கருத்தொடர்னு கூட சொல்லலாம் இல்லையா? அவர்கள்லாம் உருவத்தில் தான் வேறுபட்டவர்களை ஒழிய அந்த எண்ணத்தால எல்லாரும் நித்தியமாம் நிலையறிந்த ஞானியர்கள். அவங்க எல்லாரும் சொன்னது என்ன? நில உலக மக்களுக்கு எடுத்து சொன்னது எல்லாம் ஒரே கருத்து தான். இறை உணர்வோட அறநெறியோட கருமையத்தை தூய்மை செய்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு வழிமுறை கொடுத்தாங்க. அப்ப அது நிறைவேறுகின்ற வரை அவர்கள் எல்லாரும் இந்த பூவுலகத்துல சூக்குமமாக இருந்து யாரெல்லாம் அதுக்கு உதவி செய்யறாங்களோ அவங்க கூட எல்லாம் இணைந்து தூய்மை பெறுவாங்க இல்லையா? அப்ப உலக அமைதி என்பது வருவதற்காக யாரெல்லாம் அதற்கான ஒரு படி எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுடன் எல்லாம் வேதாத்திரி மகரிஷி இணைவாங்க. அப்படித்தானே? அப்படித்தான் அவர் தூய்மை பெற்று அவர் தூய்மை பெற்ற அந்த ஆன்மா முழுமை நிலையை அடைய முடியும், இறை நிலையை எய்த முடியும். நாம சாதாரணமானவங்க இல்லையா? அடுத்த பிறவி வேணான்னு சொல்றது கூட முடியாத ஒரு நிலை. அப்ப நாம இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வாழும் நிலை உணர்ந்து வாழணும்னா இந்த கருமையத்தை எப்படி தூய்மை செய்யணும்? அதுக்கு நாம பிறந்த மூன்று வயது முதல் செய்த அத்தனை செயல்கள்லையும் எது எல்லாம் த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதை தெரிஞ்சுட்டு செய்யாதன செய்யோம்னு சொன்னாங்க இல்லைங்களா அந்த அம்மா. தீக்குறளை சென்று ஓதோம். நான் இந்த உலகத்துல செய்யாததுன்னு ஒரு சிலது இருக்கு, செய்யக்கூடாததுன்னு அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இங்க இருக்கிறத அங்க போய் சொல்ல மாட்டேன். நேர்மையாக மகரிஷி சொல்லக்கூடிய ஒழுக்கம் என்கின்ற சாமப்படி வாழ்வேன்னு ஆண்டாள் திருப்பாவையில கூட கடை அழுத்தமாக சொல்றாங்க. அப்ப அதற்கான இன்னும் இன்னும் விளக்கம் தான் மகரிஷியோட இன்றைய பாடல். எதெல்லாம் கருமையத்தை களங்கப்படுத்துகிறது? நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் ஐந்து பெரும் பழி செயல்கள், பொய், சூது, கொலை, களவு, பாலொழுக்க தவறு, இந்த அஞ்சு தான் கருமையத்தை தூய்மை கிளக்க செய்யும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இல்லைங்கிறாங்க மகரிஷி. ஒரு பெரிய பட்டியல் கொடுக்குறாங்க பாருங்க. நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம், முதல்ல அடி அதுதான். ஆசைகளை சீரமைக்காம எண்ணத்தை ஆராயாம விட்டா அது ஆசையாக மலர்ந்து அதை சீரமைக்காம விடும்போது அதை தடுக்க வருபவர் மேல் கோபம் வந்து அதுவே தன்மையிலே பச்சாதாபத்துல கவலையாக மாறி நாம யாருங்கிறத தெரிஞ்சுக்க நம்மை விடாது. அப்ப முதல்ல அங்கே நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம் திரும்ப திரும்ப பதிவாகி அந்த செயலை செய்ய வைக்கும். அது நன்மை அல்லன்னு நாம தெரிஞ்சுக்காத போது அது மேலும் மேலும் அழுத்த பதிவுகளை உருவாக்கி அதிலேயே உழன்று போக செய்திடும். அப்ப அங்கேயும் அந்த கருமையம் கெடுகிறது. நிறைவு பேசா பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம். இரண்டாவதாக நெஞ்சம், மனம், பேச்சிடை பிணக்காகும் பொய்கள். அந்த எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று முரண்படும் போது அது பொய்யாகி விடுகிறது இல்லையா? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசினால் உள்ளொளி தீயாக்கி உள்ளத்தை சுடும் சொன்னாங்க மகரிஷி. அப்படிப்பட்டவங்க கூட சேரவே வேணான்னு சொன்னாரு வள்ளலார். அப்ப நாமே நம்ம கூட சேராம இருக்க முடியுமா? அதுதான் சொல்றாங்க சுவாமிஜி, தற்சோதனையில் நம்மை நாமே சரிப்படுத்திக் கொள்ளக்கூடியது. அப்ப இரண்டாவதாக எந்த இடத்தில் எண்ணம், சொல், செயல் ஒன்றுக்கொன்று முரண்பட்டது, அந்த மூன்றுக்கும் இடையே வரக்கூடிய பிணக்கு பொய். நெஞ்சம், மனம், பேச்சிடை பிணக்காகும் பொய்கள். அடுத்தது மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உளம் வருத்தல். இதுல நாங்க நேர்முகமா செய்ய மாட்டோம் அப்படிங்கறதுல ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கான்சியஸா விழிப்புணர்வோடு இருப்போம். ஆனால் மறைமுகமாக எவ்வளவு செஞ்சிருப்போம். அப்ப அந்த விழிப்புணர்வை நாம மிஸ் பண்ணிடுவோம். சோ மகரிஷி சொல்லக்கூடிய ஒவ்வொரு கணமும் சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வு அப்படின்னு நாம குரு வணக்கத்துல சொல்றோமே, அந்த ஒரு கணம் கூட என்னை மறந்து விடக்கூடாது, உள்ளே இருக்கக்கூடிய இறையை மறந்து விடக்கூடாது. அப்படி வாழ்ந்தா அந்த மறைமுகமாக கூட யாரும் யாரையும் மனதையோ அவங்களோட உணர்வுகளுக்கோ ஒரு துன்பம் கொடுக்க மாட்டோம். அப்ப மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உளம் வருத்தல், மற்றவர்தம் வாழ்வின் வளம் பறித்தல் இல்லையா? அந்த பேராசையினுடைய வெளிப்பாடு எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த நபரினுடைய மனதை புரிஞ்சுக்காம அந்த வாழும் சுதந்திரத்தை பறித்து அவருடைய பொருளை நமதாக்கி கொள்ள நினைத்தல். அடுத்தது நிறைவளிக்கும், நிறைவை கொடுக்காத, நிறைவை அழிக்கும் அப்படிங்கிறாங்க. அங்கே அந்த நிறைவாக வாழணும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய பொறாமை, சினம், வஞ்சம் காத்தல். அப்ப காத்து வச்சிருக்கோம்னா என்ன அர்த்தம்? அது வேணாங்கிற எண்ணம் நமக்கு இல்லைன்னா தானே வச்சுப்போம் இல்லையா? அப்ப அந்த கடும் பற்று குணங்கள்ல கூட கூடாதுங்கிறாங்க. அந்த குணம் எனக்கு நல்லது, நிறைய பேரு சொல்லுவாங்க. அந்த கோபம் என்பது என்னவோ ஒரு பெரிய அசட் மாதிரி, ஒரு சொத்து மாதிரி சொல்லுவாங்க. நான் ரொம்ப கோபக்காரங்க, இல்ல ஒருத்தரை சொல்லுவாங்க அவங்க ரொம்ப கோபக்காரங்க, அவங்க கிட்ட யாரும் நெருங்க முடியாது. இது பெருமையா? இல்ல இல்லையா? அன்பா கருணையா இருக்க வேண்டிய நாம இந்த குணங்களை நமக்குள்ளே வச்சு காத்து கொள்வது எப்படி நிறைவை கொடுக்க முடியும்? நிறைவை அளிக்கக்கூடிய பொறாமை, சினம், வஞ்சம் காத்தல். மேலும் நெறி பிறழ்ந்த இல்லையா, ஐந்தில் அளவு முறை என்பது மகரிஷி நமக்கு கொடுத்த பத்தியம். காயகல்பமும் உடற்பயிற்சியும் தவமும் தற்சோதனையும் மருந்தாக இருந்தா நாம பின்பற்ற வேண்டிய பத்தியம் அப்படிங்கிறது என்ன? ஐந்தில் அளவு முறை. உணவு, நெறி பிறந்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, கரைப்படுத்தும் எண்ணம், இவை கருமையம் தன்னை களங்கப்படுத்திவிடும் கருத்தோடு சீர் செய்வோம். இப்ப கொடுத்துட்டாங்க பட்டியலை. இனிமேல் செய்யாமல் இருப்பதற்கு நமக்கான உறுதி, ஒன்றி ஒன்று நின்று அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும் சொல்றாங்க இல்லையா? அந்த புலன்களுக்கு நல்ல பண்பு இயல்பாக அமையும். சரி, ஏற்கனவே செய்ததற்கே அதை என்ன பண்றது? அதுக்குதான் மௌனம் கொடுத்தாங்க. அந்த மௌனத்துல தற்சோதனையின் மூலமாக ஆழ்ந்து ஆழ்ந்து உள்ளே கடந்து சென்று நமக்கு நம்மை அறிமுகப்படுத்த முயற்சிக்கும் போது இந்த பட்டியல்ல எதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஆழமாக தெரிந்து கொண்டு அதை மாற்றுவதற்கு பிராயச்சித்தமோ மேல்பதிவோ அடியோடு அழித்தலோ எது அதற்கு சாசுவதமோ அதை கண்டுபிடித்து செய்யும் போது இந்த உள்ளம் தூய்மை பெறும். அப்ப கருமைய தூய்மை தான் நம்முடைய பிறவிக்கான நோக்கத்தை நிறைவேற்ற உதவி செய்யும். எப்படி வெள்ளம்க்கேற்ப மலர் உயர்ந்து நிற்கிறதோ அது போல கருமைய தூய்மைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை உயரும் வள்ளுவர் சொன்னதை மகரிஷி வழிமுறையாக இந்த பாடல் மூலமாக அருமையாக குறிப்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச பாடல். சோ இந்த பாடலை ஒவ்வொரு கணமும் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப உறுதி மேற்கொள்வேன். சோ அந்த பாடல் எனக்கு கொடுத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு என் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருமையம்மா, நன்றிகள். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு மிகச் சிறப்பாக வழக்கம் போல் விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவர்கள்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்தில் சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.